அப்படி இந்தியாவின் மிகப்பெரிய முதலீட்டாளராக உருவெடுத்துள்ள நாடு எது? இதற்கான பதில் சிங்கப்பூர். சிங்கப்பூர் தான் வந்து பார்த்தீங்கன்னா 2024-25ஆம் ஆண்டு காலகட்டங்களில் கிட்டத்தட்ட 1500 கோடி டாலர் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்திய மதிப்பில் பார்த்தோம் அப்படின்னா 1.28 லட்சம் கோடியானது சிங்கப்பூர் வந்து இந்தியாவில் முதலீடு செஞ்சுருக்காங்க. இது வந்து மொத்த தோராய பங்கில் வந்து பார்த்தீங்கன்னா 19% இருக்குது. மொத்த அந்நிய நேரடி முதலீடு படி பார்த்தோம் அப்படின்னா பல நாடுகள் இந்தியாவில் வந்து முதலீடு செய்கிறாங்க. அதில் வந்து அதன்படி பார்த்தோம் அப்படின்னா சிங்கப்பூர் 1494 கோடி, அதாவது 19% முதலிடத்தில் உள்ளது. இரண்டாவதாக மொரீஷியஸ் 834 கோடி முதலீட்டின்படி பார்த்தா 10.3% முதலீடு பண்ணியிருக்காங்க. அமெரிக்கா USA வந்து 545 கோடி முதலீடு செஞ்சுருக்காங்க. நெதர்லாந்து 462 கோடி முதலீடு செஞ்சுருக்காங்க. ஐக்கிய அரபு அமீரகமானது 312 கோடி முதலீடு செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த எல்லா நாடுகளையும் கம்பேர் பண்ணுறப்ப சிங்கப்பூர் தான் வந்து 19% முதலீடு செய்து இப்போ இந்தியாவோட முதலீட்டாளர்கள் வரிசை பங்கு வரிசையில் வந்து முதலிடத்தில் இருக்கிறார்.